எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை பின்னாலே போகும்.
எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை உன்னோடு போகும்.
எங்க போனாலும் உன்னை தேடி ஆசை பின்னாலே போகும். கன்னி பூவோடு உந்தன் வாசம் அந்த சொர்க்கத்தை மாத்தும். காணாமலே கண்டேனே கண்டேனே உன்னோடு வாமா வாமா எட்ட பார்வை தீராதடி
கெட்ட பார்வை தீராதடி மச்சான் குறி மாறாதடி.
சின்ன தாளோடு வந்த தாளம் அந்த சொர்க்கத்தை மாத்தும். சின்ன தாளோடு வந்த தாளம் அந்த சொர்க்கத்தை மாத்தும். கன்னி பூவோடு உந்தன் வாசம் அந்த சொர்க்கத்தை மாத்தும். காணாமலே கண்டேனே கண்டேனே உன்னோடு வாமா மாமா.
கெட்ட பார்வை தீராதடி மச்சான் குறி மாறாதடி. ஏவியே பந்தலும் பூசவா சம்மதம்.
என்னங்க என்ன ஆச்சு?
என் வருத்தத்திற்கான காரணம் உனக்கு புரியவில்லையா?
வருத்தமா? என்ன வருத்தம்?
இன்னும் எத்தனை காலம் தான் நீயும் நானும் மாந்தோப்பு பலாத்தோப்பு என்று தோப்பு தோப்பாக தெரிவது? அரண்மனை பந்தனையில் உறங்குவது எப்போது என்ற ஒரே மனக்கவலை.
இவ்வளவுதானே?
அவ்வளவுதான்.
பஞ்சனையில சந்தோஷமா இருக்கணும்.
அரண்மனை பந்தனை நாளைக்கு அரண்மனை பந்தனையா?
நாளைக்கு ஆமாங்க.
புறப்பட்டு வா. என்ன
இல்லைங்க, அவசரப்படாதீங்க.
ஏன் என்ன
என்ன தெரியுமா? என்ன தொட்டு தாலி கட்டினான அமரன் நாளைக்கு வரோம் என்ன பாக்குறதுக்கு.
தொட்டு தாலி கட்டிய யாரு? அமரனா? சரி, அதற்கும் இதற்கும் என்ன நான் கேட்டது?
ஆமாங்க, பஞ்சனை தானே. அது மட்டும் இல்லைங்க, அந்த நேரத்துல நானும் என் வீட்டுக்காரும் தொட்டு தாலி கட்டினார் அமரன்.
அமரன்
இருவரும் சந்தோஷமா பஞ்சனையில இருப்போம்.
கேட்டது பெட்டிக்கார பஞ்சனை கேட்டது யாரு?
நீ
நானு. குடும்ப போறது யாருக்கு?
அவருக்கு
இன்னும் நான் இங்க நிக்கலாமா?
என்னங்க தவறா நினைக்காதீங்க.
என்ன
நானும் என் அமரனும் சந்தோஷம் இருக்க நேரத்துல
இருக்கும் நேரத்தில் என்ன செய்யலாம்?
நீ என்ன செய்யணும்? அருகில் வாங்க. இதா.
இவ்வளவுதானா?
ஆமாங்க,
நீ உண்மையிலே சந்தோஷமா அவனோட இருப்பாயோ என்று தவறாக எண்ணிவிட்டேனே.
தவறா நினைக்காதீங்க. நான் போட்டு நினைப்பேனா?
நீ சொன்னது எனக்கு கை வந்த கலை.
கச்சிதமா சீக்கிரமா வந்துருங்க.
கச்சிதமாக செய்து முடிப்பேன்.
சீக்கிரம் செய்து முடிங்க. சீக்கிரம் வந்துருங்க.
எதிர்பார்த்து எதிர்பார்த்து.
அடச்ச, என்னுடைய தங்கை இப்படிப்பட்ட ஒரு இழிவான செயலை செய்வாள் என்று நான் நினைத்து கூட பார்க்கவில்லை. சரி, இனிமேல் அவளை பற்றி பேசி எனக்கு என்ன பலன் இருக்கிறது? அதனால் எப்போது செல்ல வேண்டும்? என் அன்பு மனைவி, ஆசை மனைவி, ஆறுயிர் மனைவி நீலாம்பரியை சந்திக்க வேண்டும். அவளோடு ஆனந்தமாக ஆடி பாட வேண்டும். நீலாம்பரி, நீலாம்பரி, எப்படி இருக்க?
என்னங்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நலமோடு இருக்கிறேன்.
முதல்ல தண்ணி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. என்னங்க? ஆமா, போருக்கு போனீங்களே, வெற்றியா?
வெற்றி, வெற்றி, வெற்றி மேல் வெற்றி.
என்னங்க, நீங்க போருக்கு போயிட்டீங்க. நீங்க போர்ல வெற்றியோட வரணும்னு சொல்லிட்டு அதோ தெரியுற மாரியம்மன் ஆலயம் சென்று இப்பதாங்க அர்ச்சனை செய்துட்டு வந்தாங்க. அதனால என்னை வாழ்த்துங்க.
நலமோடு வாழ்க, வாழ்க, வாழ்க. ஆஹா, ஒரு கணவனின் குணமறிந்து அது நடக்கக்கூடிய மனைவி யார் என்றால் என்னுடைய அன்பு மனைவி நீலாம்பரி நீயாகத்தான் இருக்கக்கூடும்.
என்னங்க, சாப்பிடுங்க.
அப்படியா?
சீக்கிரம் ஓடி வாங்க. சாப்பாடு போட்டுக்குங்க, சாம்பார் ஊத்திக்குங்க, அந்த உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுக்கோங்க.
போதும் நீலாம்பரி, நான் போதும் போதும். உருளைக்கிழங்கு எனக்கு பிடிக்காது.
என்னங்க, சிக்கன் தொக்கு வச்சிருக்கீங்க, சாப்பிடுங்க.
கொஞ்சமா வைங்க.
நண்டு வறுத்து வச்சுருக்க, சாப்பிடுங்க.
அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு முட்டை அவிச்சு வச்சுருக்க, சாப்பிடுங்க.
அது எனக்கு பிடிக்காது.
வடை சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. என்னங்க, ரசம் சுட்டு சாப்பிடுங்க.
ரசம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்படி இருந்தது? எங்க மாமா என் கையாலேன்னு செய்து போட்டிருந்தோம். நீங்க போனீங்களா அது மாதிரிலாம்? என்னங்க, சாப்பாடு எப்படி இருந்தது?
ஆஹா நீலாம்பரி, நீ அளித்தாயே இந்த உணவானது எப்படி இருந்தது தெரியுமா?
எப்படி?
மா பலா வாடை என்று சொல்லக்கூடிய முக்கனிகளை சேர்த்து உண்டால் எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அதை போலல்லவா இருந்தது.
என்னங்க, நீங்க வரணும்னு சொல்லிட்டு எலப்பாக்கம் போனங்க பஜாருக்கு.
விலப்பாக்கம்.
ஆமாங்க, எல்லாமே நான் தான் வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
அப்படியா?
எவ்வளவு வேலைக்காரங்க இருந்தாலும் என் கையாலே நான் உங்களுக்கு சமைச்சு போடணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அப்படியா?
நம்ம 20 கண்ணு வைக்கிறாங்க எல்லாருமே.
இத பாரு, இன்று இரவு சேகர் அம்பிகா இவர்கள் புதுமனை புகுவிழா நடக்கிறது. ஆனால் அறுசுவையான உணவு செய்து போட்டாங்க.
எந்த குறையும் இல்லை.
அதாவது அருமையான சாப்பாடு, குறையே சொல்ல முடியாது.
ஆமா, சாப்பாடு சாப்பாடு முடியாது.
சரி, அதை விடு. எனக்காக எழப்பாக்கம் போனேன்.
ஆமாங்க.
போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா,
வாங்கிட்டு வந்து இன்னைக்கு சமைச்சு போட்டிருக்க.
என் கையாலே செய்த.
சபா சபா சபா, பரவாயில்ல. அது மட்டும் இல்ல, உனக்கும் எனக்கும் திருமணம் நடந்தது.
என்னங்க?
ஒரே ஒரு வார்த்தை கூட பேச முடியல.
அது ஏன் கேக்குறீங்க?
உடனே நான் போருக்கு போயிட்டேன். நான் போருக்கு போனேனே தவிர என் எண்ணமெல்லாம் இங்கதான்.
நீங்க போருக்கு போயிட்டீங்க, உன்னை நினைக்காத நாளே இல்ல தெரியுமா?
அப்படியா?
பச்சை தண்ணி கூட நான் குடிக்கவே இல்லை.
இருக்கத்தானே செய்யும். ஏனென்றால் திருமணம் நடந்த உடனே கணவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை, உடனே போருக்கு போய்விட்டார்.
ஆமாங்க.
ஏக்கம் இருக்கத்தான் செய்யும்.
ஏன் கேக்குறீங்க?
ஆனால் நான் போருக்கு சென்றேன், வெற்றி பெற்றேன். வெற்றி பெற்று உன்னை காண வந்திருக்கிறேன். காண வந்திருக்கின்ற இந்த தருணத்தில் உன்னை காணும் பொழுது எனக்கு எப்படி இருக்கிறது தெரியுமா? இளம்பரி, அன்பின் உருவம், அறிவின் சிகரம், இன்பத்தின் இருப்பிடம், ஈடில்லா பேரழகு படைத்தவள் நீ.
என்னங்க? ஆஹா, ஓஹோ, அப்படியா?
அது மட்டுமா?
என்னங்க?
அடி கால கருமுயிலே கருவிழிகள் சிவந்தவளே, அடி மாலையின் மரகதிமே மாங்குயிலே பூந்தேறி, உன்னை நினைக்கையிலே உருகுதடி எம் மனசு, உருகிவிட்ட எம் மனசை உலர வைக்கும் நரம் காற்றாய் கண்ணியை ஓடி வருவாயோ ஒய்யார நடை போட்டு.
ம், ஆஹா, காற்றாய்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
இளம்பரி, அட யாரு பீச்சோரம் அடி காத்திருக்கும் மீரா, உம்மேல ஆசைப்பட்டு ஓடி வந்தேன் ஜோரா.
ஏய், என் வீட்டுக்காரு.
அடி மீரா ஓடி வா ஜோரா, மவுண்ட் ரோடா தேஞ்சி போன நாரா.
அடையாறு பீச்சோறும் காத்திருக்கும் மீரா, உன்னோடு ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா மீரா ஜோரா, காந்தி போன நாரா.
அட யாரு பீச்சோரம் காத்திருக்கும் மீரா, உம்மேல ஆசைப்பட்டு ஓடி வந்தேன் ஜோரா. மீரா ஓடி வா ஜோரா, மவுண்ட் ரோடா தேஞ்சி போன நாரா. தங்கத்தால தகுடு எடுத்து தாலி ஒண்ணு செய்ய போறேன், வெள்ளியால முத்து எடுத்து கொலுசு ஒண்ணு போட போறேன்.
தங்கத்தால் தகையடித்து தாலி ஒண்ணு செய்ய போறேன் வெள்ளியால்.
தங்கத்தால தகுடு எடுத்து தாலி ஒண்ணு செய்ய போறேன், வெள்ளியால முத்து எடுத்து கொலுசுன்னு போட போறேன். என்னம்மா கண்ணம்மா வந்து நில்லு பக்குவமா.
என்னம்மா கண்ணம்மா வந்து நில்லு பக்குவமா.
என்னம்மா கண்ணம்மா வந்து நில்லு பக்குவமா. சிரிப்புல சிம்ரான் மாணி நடையில நகுமா. அடி குண்டு மூஞ்ச குஷ்பு மாடி நீ எனக்கு புதுசுமா. மீரா ஓடி வா ஜோரா மவுண்ட் ரோடா தேஞ்சி போன நாரா.
அடியாறு வீட்டோரம் காத்திருக்கும் மீரா, உன் மேல ஆசைப்பட்டு ஓடி வந்த ஜோரா. மீரா ஓடி வா ஜோரா, ஜோரா தேஞ்சி போன நாரா.
ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டில அடிக்குது பீச்சு காத்து. தேவிகால தேட்டரில எடுத்த ரெண்டு டிக்கெட்டு. ஜன்னல் வச்ச ஜாக்கெட்டில அடிக்குது பீச்சு காத்து. தேவிகால தேட்டரில எடுத்த ரெண்டு டிக்கெட்டு. நமக்கு என்ன கிடைச்சது ஓரமா ரெண்டு சீட்டு.
நமக்கு என்ன கிடைத்தது ஓரமா ரெண்டு சீட்டு.
நமக்கு என்ன கிடைச்சது ஓரமா ரெண்டு சீட்டு. படத்துல ஃபைட்டு அடி அணைஞ்சது லைட்டு.
ஆஹா ஆஹா.
அடி ரெண்டு பேரும் நைட்டு. அடி மீரா ஓடி வா ஜோரா.
ஜோரா தெரிஞ்சு போன நாரா. அடியாறு வீட்டோரம் காத்திருக்க மீரா.
பார்த்தாயா நீலாம்பரி, நீ உரைத்த வண்ணம் அந்த அமரனை மண்டையில் அடித்து தாக்கினேன்.
என்னங்க
அவனுடைய உயிர் உடலை விட்டு பிரிந்திருக்கும்.
போயிட்டான்,
<laughs> இனி உனக்கும் எனக்கும் தொல்லை என்பது யாருமே இல்லை.
யாருமே கிடையாது.
நான் கேட்டேனே அரண்மனை பஞ்சனை புறப்பட்டு வா.
பஞ்சன வாங்க.
என்னடி இன்னும் சாவலையாவ?
அடி பாவி, அடி சதிக்காரி, அடி மோசக்காரி, அடி நாசக்காரி, அடி
சாகவில்லையே.
நானா
வேஷக்காரி, நான் உனக்கு என்னடி துரோகம் செஞ்சேன்? என்னையாண்ட இப்படி செஞ்சுட்ட?
எப்படி?
டேய், நீ தாண்டா சதிகார, நீதான் மோசக்காரன். ஆமாண்டா, நீ தாண்டா சதிகார மோசக்காரன்.
எப்படி சொல்ற? எப்படி சொல்ற?
எப்படி தெரியுமா? டேய், எங்க அப்பா கேட்டார, நீலாம்பரி அமரன் பிடிதுறான்னு கேட்டார, என்ன ஒரு வார்த்தை எனக்கு தனிமையில அழைத்து கேட்டியா?
இல்ல, அது ஏன் தவறுதான்.
அது யார் தவறு? அட லவடி கபால் பிளடி ஃபூல்.
எவ்வளவு திமிரு இவனுக்கு, எவ்வளவு ஆணவம். இந்த அழகு எங்க, இந்த எழவு எங்க?
அடி பாவி, நான் அடி எழுவேன்.
ஆமாண்டா.
பார்த்து சொல்றேன்.
டேய் அம்மா, நான் கோபுர கலசம், நீ சாதாரண குப்பை மேடு. ஏய், வாய் மூடி சக்கால்த்தீங்களா?
நீ கோபுரம் தான் என் தாய.
உனக்கு எனக்கு ஏணி வச்சு எட்டுமா? எட்டுமாடா? அடா டேய், எட்டுமாடா? பால் விட்டு போடும். டேய், யார் தேட்டா?
அப்பா உள்ள.
யாரு?
யார் தேட்டடா?
யாரு?
நீ தாலி கட்டணியே, அது முன்பதாக நானும் இவனை ஏய், don't touch me, அடி போ, அடி போடா.
ஏய்! அடி பாவி, இதனை ஏன்டி எனக்கு முன்னதாக சொல்லாம விட்டுட்ட?
ஆ?
முன்னதாக சொல்லி இருந்தா நான் ஏன்டி உன் கழுத்துல தாலியை கட்ட போறேன்?
சொல்லிருந்தா டேய், எங்க நீ என்ன சொல்ல விட்ட?
எங்கடா சொல்ல விட்டேன்?
சொல்ல விட்டியாடா?
கல்யாணம் சொன்னாங்களோ இல்லையோ அப்படியே ஓடிடுறான்.
எங்க அப்பா சொன்னாரோ இல்லையா கல்யாணம்னு, அப்படியே ஓடாத தாலி எடுத்து கட்டுறதுக்கு. அது யார் தவறு?
அடி பாவி, எனக்கு உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை எனக்கு கிடையாது.
ஏன் கட்டினப்ப?
ஆ ஆ.
உன் தந்தை தாண்டி கட்டாயம் பண்ணி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு.
எங்க அப்பா சொன்னா நீ கட்டணுமா?
அந்த கேவன் சொன்ன
அந்த கேவனுக்கு என்ன தெரியும்? அந்த கேவனுக்கு என்ன தெரியும்? என் நிலைமை தெரியுமா அவனுக்கு? அவனுக்கு தான் அறிவு இல்ல, உனக்கு எங்க அறிவு இருந்தது? டேய், நீ கட்ட தாலி நடந்தா குத்துது, ஏண்டா குத்துது, உக்காந்தா குத்தோ குத்துன்னு குத்துற.
தாலி
நீ கட்டின தாலி பாவி.
ஏமா, தாலி குத்துறது தான் கட்டுறது.
எதுக்கு?
என்ன பெட்டிக்கார் நீ கூட இப்படி சொல்லிட்ட?
ஐயா, அதுதான் பின்ன அப்பதான் குத்தும் அது படுக்கும்போது.
அடடே, அவர் பெட்டிக்கார ஒன்றும் தவறா சொல்லல.
படுக்கும்போது குத்துது.
ஒரு பெண்ணுக்கு தாலி என்பது வேலி. அது குத்தும் போதுதான் அடடே நமக்கு கணவன் இருக்கிறான், திருமணம் ஆயிடுச்சுன்ற ஞாபகம் வரும்.
அதான் ஞாபகம்.
எப்படி பாத்தியா?
இது எனக்கு வேலி இல்ல, இது எனக்கு வேலையே கிடையாது.
ஆ
இந்த தாலி இவர் கட்டியிருந்தாருன்னா நான் மனப்பூர்வமா ஏத்துக்கணும்.
ஆ நல்ல நல்ல வகையா குத்தும்.
ஆமா, இவர் கட்டின தாலி.
ஆ.
டேய் இந்தாடா, உன் தாலி வச்சுக்க.
ஐயோ,
நீ எங்க போனாலும் இதே மாரி இன்னொருத்தன் கட்டினா கூட இப்படித்தான் காரியம்.
ஒரே ஒரு பொம்மை
அடி போடி சக்கால்த்தி.
ஏமா, உன்ன மாதிரி ஒரு பொம்பளை இருந்தா ஊருக்கு ஊரு நல்லா இருக்கும்.
ஏ
ஊருக்கு ஒரு பொம்பளை இருக்கணும், நல்லா இருக்கும் ஊரு.
நீ போறோம்.
மொன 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 நம்ம சக்கால்த்திக்கும்.
போய்.
ஏய், உன் தாலி வச்சிருந்தா இந்தா புட்டுறா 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 வச்சுக்கடா. என்னங்க போடா பள்ளியா போட ஓட்டுறேன்.
புறப்பட்டு வா பஞ்சனை.